சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன, கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, ஐயா வழியடியோ ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான், ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான், ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா, ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா, சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில், ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில், உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம், உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம், எய்யாமல் காப்பாய் எமையலோர் எம்பாவாய், எய்யாமல் காப்பாய் எமையலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேரென சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மையடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக என்று சிவபெருமானிடம் பாவி நோன்பிருக்கும் பெண்கள் கைகூப்பி தொழுது வேண்டுகின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.